எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
எப்போ வர சொன்ன அந்த தரகரை? சொன்னா சொன்ன நேரத்துக்கு வர்றதில்ல. என்னதான் அப்படி வேலை பாக்குறாங்களோ. இன்னைக்கு அவர் வந்த உடனே முதல்ல இவ கல்யாண பேச்ச பேசி ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி முதல்ல இவளை வீட்டை விட்டு அனுப்பணும். ஐயா உள்ள வரலாமா? ஆ வாங்க வாங்க. வணக்கம் தம்பி, என் பேரு வெங்கடேஷ். நல்லா இருக்கீங்களா? பக்கத்து வீட்டு முனியாண்டி சொன்னாரு, நீங்க நல்ல தரகர் இருந்தா கேட்டீங்களாமே, அவரு தான் தம்பி அனுப்புனாரு. பிள்ளைக்கு வரன் பாக்குறீங்களா? என்ன வர சொல்லியிருந்தீங்களா தம்பி? ஆமா ஆமா, நான் தான் முனியாண்டி கிட்ட சொல்லியிருந்தேன். நீங்க தான் தரகரா? வாங்கய்யா உட்காருங்க. ஆ சரிங்க தம்பி.
பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காற்றே பிடிச்சிருக்கா, சின்ன சின்ன நட்சத்திரம் பிடிச்சிருக்கா. நித்யா, என்னம்மா ஒரே பாட்டு சத்தமா கேட்டுட்டே இருக்கு, என்னாச்சு? இன்னைக்கு என் பிள்ளை ரொம்ப சந்தோஷமா இருக்கா போல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பூ பறிக்கிறப்ப இந்த பாட்டு ஓடிட்டு இருந்தது பக்கத்து வீட்டில், அதே கேட்டுட்டு இருந்தேனா அதனால தான்மா வாயில் அந்த பாட்டே வந்துட்டு இருந்தது. சரிங்கம்மா, இந்தாங்க பூ ஃபுல்லாக கட்டிட்டேன். வேற என்னம்மா வேலை இருக்கு? நித்யா, பூ ஃபுல்லாக கட்டினா என்ன? வயசு பிள்ளை வீட்டில் இருக்கப்ப கொஞ்சமாச்சும் தலையில் பூ வைக்கணும்மா. இவ்வளோ பூ நம்ம தோட்டத்தில் இருக்குன்னு தான் பேர். கட்டி நானும் வைக்கிறதில்ல, நீயும் வைக்கிறதில்ல. எதுக்கு அதை பறிக்கணும், எதுக்கு கட்டணும் ஊரில் இருக்கவங்களுக்கு கொடுக்கறதுக்கு? என் புள்ள நீ தலையில் வச்சுக்கூடாதா? எடுத்து கட் பண்ணி கொஞ்சம் வச்சுக்கோமா தலையில். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. என்னம்மா புதுசாக கேட்குறீங்க? நான் ஏன் பூ வைக்கிறதில்லன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன் வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் திட்டு வாங்கிட்டு தேவையாம்மா இதெல்லாம்? சின்ன வயசுலேருந்து எனக்கும் பூனா ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு தெரியும்ல. அப்போல்லாம் ரொம்ப ஆசையாக பூ வேணும் பூ வேணும்னு வச்சுப்பேன். ஆசைப்பட்டு வச்சது தான் இந்த பூச்செடிலாம். கடைசியில் இதில் இருக்கிற ஒரு பூ கூட தலையில் வைக்கிறதில்ல. வச்சாலும் அதுக்கு தேவையில்லாமல் திட்டு தானம்மா வாங்குகிறோம், எதுக்கு? பரவாயில்ல, ஆனால் அதை பார்க்குறப்ப அழகாக இருக்குமா. நான் தான் வைக்க முடியல, என் ஃப்ரெண்ட்ஸாச்சும் வச்சுப்பாங்களே, அதனால தான் டெய்லி இந்த மாதிரி பூ பறித்து பக்கத்தில் இருக்க என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுக்குறேன். பரவாயில்ல, அவங்களாச்சும் வச்சுக்கிட்டோமா, எனக்கு சந்தோஷம்தான். தங்கம், வருத்தப்படாதடா. கண்டிப்பாக நீ ஆசைப்படுற மாதிரி உனக்கு ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். இப்போ இதெல்லாம் எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத. உங்கள் அப்பா குணத்தை பற்றி நமக்கு தெரியாதா? என்னைக்கு அவர் நம்ம ஆசைக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காரு? என்னைக்கும் நம்ம எதை ஆசைப்படுறோமோ அதை தான் வேண்டான்னு முக்கியமாக நிற்பார். அவரை பற்றி நமக்கு தெரியாதா?
என்னம்மா நீங்கள் நான் ஆசைப்படுற மாதிரி எனக்கு ஒரு வாழ்க்கை அமைய போதா? கேட்குறப்பயே சிரிப்பாதாம்மா இருக்குது. நான் ஆசைப்பட்டது எதுவுமே ஒன்று கூட நடந்ததில்லம்மா, உங்களுக்கு தெரியாதா என்ன? அப்புறம் நான் ஆசைப்படுற மாதிரி வாழ்க்கை மட்டும் எனக்கு அப்பா அமைச்சு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? நான் இப்படி வேணும்னு ஆசைப்படுறேன்னு அவருக்கு தெரிஞ்சாவே அதுக்கு நேர்மாறான ஒரு வாழ்க்கை தான் எனக்கு அமைச்சு கொடுப்பாரு. என்னவோம்மா, என் தலையெழுத்து இதுதான்னு நானும் என் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு சில டைம் தோணும்மா, எதுக்கு நாம் இந்த உலகத்தில் பிறந்தோம், அதுவும் பொண்ணாக எதுக்குடா பிறந்தோன்னு நிறைய டைம் அழுதுருக்கேன். என்ன பண்ணுறது, பொண்ணாக பிறந்தா எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும் போல். ஆனால் எனக்கு ஒன்று தெரிஞ்சிருச்சுமா, இந்த உலகத்தில் அப்பா மாதிரியான ஆளுங்க தான் 90% இருக்காங்க. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுதுமா. ஒரு பொண்ணுனா இப்படி தான் இருக்கணும், அதுவும் ஒரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே மட்டும்தான் அந்த பொண்ணை வச்சிருக்கணும்னு நினைக்கிற ஆம்பளைங்க தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்கம்மா. அண்ணா மாதிரி ஆம்பளைங்களாம் 100ல் 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க. எண்ணி பார்த்தா 1-2 பேர் தான் இருப்பாங்கன்னு தோணுது. எனக்கு என்னமோ ஆம்பளைங்க மேலே இருக்க நம்பிக்கையே சுத்தமாக இல்லைம்மா. எந்த ஆம்பளையும் பொண்ணுக்காக எதுவும் பண்ண மாட்டாங்கம்மா. ஒரு பொண்ணோட ஆசையை நிறைவேற்றுறவன் தாம்மா உண்மையான ஆம்பளை. ஆனால் இந்த உலகத்தில் அந்த மாதிரி ஆம்பளைங்க ரொம்ப ரொம்ப கம்மிம்மா. நானும் சின்ன வயசுலேருந்து அப்பாவோட பாசத்துக்கு நிறையவே ஏங்கிட்டேம்மா. பக்கத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க அப்பா கூட இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன்னு சொல்கிறப்பெல்லாம் நான் எவ்வளவோ ஏங்கியிருக்கேன். அப்பா என்கிட்ட சிரித்து கூட ஒரு நாள் கூட பேசினதில்லம்மா, உங்களுக்கு தெரியாதா? எப்போ பேசினாலும் நான் எது பண்ணாலும் அவருக்கு தப்பாக தான் தெரியும். நான் நல்லதே பண்ணாலுமே அவர் பார்வையில் அது தப்பாக தான் இருக்கும். என்னவோ என் தலையெழுத்து இந்த ஜென்மத்தில் இப்படி இருக்கு. எனக்கு வாழவே பிடிக்கலம்மா. எத்தனையோ முறை எதுக்கு இந்த உலகத்தில் வாழ்கிறோன்னு நான் நினச்சிருக்கேன். இருந்தாலும் என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து.
ஏய், எங்கடி போன?
மா, அப்பா தான் கூப்பிடுறாரு, போங்க. இல்லைன்னா அதுக்கும் திட்டு நீங்கள் தாம்மா வாங்குவீங்க. போங்கம்மா. அடுத்து இந்த மனுஷன் இன்னைக்கு என்ன குண்டை தூக்கி போடுறானோ தெரியல, போய் பார்க்குறேன். ஏங்க, என்னங்க?
ஏய், இங்க பாருடி, தரகரை வர சொல்லியிருக்கேன். உன் புள்ள ஜாதகத்தை கொண்டு வந்து குடு.
என்னது தரகரா? யாருக்கு? நம்ம புள்ளைக்கா?
என்னடி, புள்ளைக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, ஞாபகம் இருக்கா இல்லையா? 22 வயசு ஆச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணி கொடுத்துதானே ஆகணும். போ, போய் ஜாதகத்தை கொண்டு வா போ.
ஏங்க என்னங்க இதெல்லாம்? புள்ளைக்கு 22 வயசு தாங்க ஆகுது. இன்னும் கொஞ்ச நாள் புள்ள நம்மக்கிட்டேயே இருக்கட்டும், அதுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றி பேசலாமே.
ஏய் ஏய், சொல்றத கேட்க மாட்டியாடி? போய் ஜாதகத்தை கொண்டு வானா கொண்டு வா. உன் புள்ளை எப்ப நான் இந்த வீட்டை விட்டு அனுப்புறனோ அன்னைக்கு தாண்டி எனக்கு நிம்மதி. அவ இருக்கிறனாலதான் ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது. என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா முதல்ல இவ்வளவு வீட்டை விட்டு அனுப்பணும்டி.
அம்மா நீங்க கவலைப்படாதீங்கம்மா, புள்ளைக்கு நல்ல வரனா பார்த்து நான் கூட்டிட்டு வரேம்மா, கவலையே படாதீங்க.
யோ தரகரே, இங்க பாரு, நான் தானே உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். எதுவா இருந்தாலும் என் கிட்ட பேசு. அது என்னையா வீட்டு பொம்பளை கிட்ட பேசிட்டு இருக்கிறது?
அட என்ன தம்பி நீ? இல்லப்பா, என்னதான் இருந்தாலும் ஒரு பெத்த அம்மா தான் புள்ளைக்கு இந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும் அந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு கனவோட இருப்பாங்க. அதான் நல்ல மாப்பிள்ளையா பார்த்து தருவேன்னு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும்ல தம்பி, அதுக்கு தான் பேசினேன்.
இங்க பாரியா தரகரே, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோலாம் எனக்கு தெரியாது. என் பொண்ணுக்கு சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு நான் நினைக்கிறேன், புரியுதா? அப்பதான் என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்க்க முடியும். முதல்ல அவளுக்கு சீக்கிரமா ஒரு பையனை பார்த்து கொடு.
நீங்க கவலையே படாதீங்க தம்பி, நான் கண்டிப்பா நல்ல பையனாவே கொண்டு வரேன். சரி, பொண்ணுக்கு என்ன பண்ணுவீங்க, பொண்ணு என்ன படிச்சிருக்கு, பொண்ணுக்கு என்ன போடுவீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளையா பார்க்கலாம்.
இங்க பாரியா, பொண்ணு 12வது தான் படிச்சிருக்குது. அவளுக்கு என்னால ஒரு 10 சவரன் போட முடியும், அவ்வளவுதான்யா. கல்யாண செலவை பாதி பாதி வேணா பண்ணிக்கலாம். கல்யாணத்தை வந்து ரொம்ப கிராண்டாலாம் பண்றதுக்குலாம் என்னால முடியாதியா. சிம்பிளா கோவில்ல வச்சு கல்யாணத்தை பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் என்னால பண்ண முடியும். இதுக்கு எந்த மாப்பிள்ளை ஒத்து வரானோ அவனை பார்த்து கூட்டிட்டு வா, புரியுதா? எப்படிப்பட்ட மாப்பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமா இவளுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பி வைக்கணும், அவ்வளவுதான்.
என்ன தம்பி, பொண்ணை 12வது தான் படிக்க வச்சிருக்கியா? என்ன தம்பி நீ? சரி படிப்பு தான் இல்ல, காசு பணத்தையாச்சும் கொஞ்சம் அதிகமா போட்டு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு பார்த்தேன்னா நீ என்னன்னா வெறும் 10 சவரன் தான் கொடுப்பேன், கல்யாண செலவு பாதி தான் ஏத்துப்பேன், அதுவும் கோவில்ல வைக்கிற கல்யாணத்துக்கு மட்டும்தான் என்னால காசு ஏத்துக்க முடியும். ஏப்பா இப்பெல்லாம் இந்த இருக்கிற காலத்துல பொண்ணை வந்து கண்டிப்பா படிச்சிருக்கணும், வேலைக்கு போகணும் தான் எல்லா பசங்களும் ஆசைப்படுறாங்க. அட்லீஸ்ட் டிகிரியாச்சும் படிச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்கப்பா. நீ என்னன்னா 12வது படிச்ச புள்ளைக்கு வரதட்சணை எதுவும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா எப்படியா?
நான் சேர்த்து வச்சிருக்கிறது எல்லாம் என் பையனுக்கு மட்டும்தான், புரியுதா? என் பிள்ளைக்கு ஒன்றும் என்னால் தர முடியாது. நான் சொன்னதுக்கு எந்த மாப்பிள்ளை ஒத்துக்கிறானோ அவனை கூட்டு வந்தா போதும். போ, சீக்கிரமா வேலையை பாரு, போ.
நான் சொன்னதை சொல்லிட்டேன் தம்பி, இதுக்கப்புறம் நல்ல இடம் வேணும்லாம் எதிர்பார்க்காதீங்க.
யோ, உன்னை நான் நல்ல இடம் பாருன்னுலாம் சொல்லலையே. நான் சொன்னதுக்கு தகுந்த மாதிரி எவன் வரானோ அவனை கூட்டிட்டு வா, அவனுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், புரியுதா? கிளம்பு.
சரிப்பா, பார்த்துட்டு சொல்றேன்.
ஏங்க என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? புள்ளைய சொல்ல சொல்ல கேட்காம படிக்க தான் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அவளுக்குன்னு நகையாச்சும் சேர்த்து வச்சிருக்கோம்ல, அதை கூடவா போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டீங்க? வெறும் 10 சவரன் தான் போடுவேன்னு சொல்லியிருக்கீங்க. என்னங்க எல்லாம் பையனுக்கு பையனுக்குன்னு பையனுக்கே செஞ்சுட்டு இருந்தா இவளும் நாம பெத்த புள்ள தானே, ஏன் புள்ளைக்கு எதுவுமே செய்யணும்னு உங்களுக்கு தோணவே தோணலையா? நீங்க தான் இந்த புள்ளைக்கு அப்பா.
ஏய், என்ன வார்த்தை நீளுது?
இங்க பாருங்க, இத்தனை நாளா நீங்க செய்யற எதையும் நான் பேசாம இருந்ததுக்கு காரணம் என் புள்ள போற இடத்துலயாச்சும் சந்தோஷமா இருப்பான்னு ஒரு நம்பிக்கை தான். ஆனா நீங்க புள்ளைக்கு கல்யாணத்தை கூடவா இப்படி பண்ணி வைக்கணும்னு நினைப்பீங்க? ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நீங்களாம் நினைக்கவே மாட்டீங்களா? பிறந்த இடத்துல தான் என் புள்ள அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டா, போய் வாழ்ற இடத்துலயாச்சும் சந்தோஷமா இருக்கணும்ல. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? தயவு செஞ்சு நல்ல இடமா பார்த்து என் புள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுங்க. அவ இத்தனை நாள் தான் கஷ்டப்பட்டுட்டா, இதுக்கப்புறமாச்சும் சந்தோஷமா இருக்கட்டுங்க.
ப்ளீஸுங்க.
இங்க பாருடி, நான் முடிவு எடுத்தது எடுத்ததுதான். என்னால அவ்வளவுதான் பண்ண முடியும். என் சொத்து எல்லாம் நான் சேர்த்து வச்சது மொத்தமும் என் பையனுக்கு மட்டும்தானே தவிர பொட்ட புள்ளடி, அவளுக்காக நான் எதுக்கு சேர்த்து வைக்கணும்? அதெல்லாம் முடியாது, புரியுதா? நான் என்ன சொன்னனோ அப்படிதான் நடக்கும்.
சீ, நீலாம் மனுஷனாயா? உன்னை நம்பி ரெண்டு பிள்ளைய பெற்றிருக்கனே, என்ன சொல்லணும்யா? ஐயோ, என் புள்ள வாழ்க்கை எப்படி நாசம் பண்றியே, நீலாம் நல்லா இருப்பியா? சரியா, நீ எதுவும் அவளுக்கு செய்ய வேணாம். என்ன கல்யாணம் பண்ணி எங்கள் அப்பா அம்மா கொடுக்குறப்ப எனக்கு 50 சவரன் போட்டு கொடுத்தாங்கய்யா. எல்லாம் உன்கிட்ட தானேயா கொடுத்தேன். இந்த சொத்து எல்லாம் வாங்கினது ஃபுல்லாக அந்த நகையை வச்சு தானேயா வாங்கினேன். அந்த நகையை கொடு, என் பிள்ளைக்கு அதை வச்சு நான் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிப்பையா. ஆனால் சத்தியமா உன்ன மாதிரி ஒரு ஆம்பளைய இந்த உலகத்தில் நான் பார்த்ததே இல்லையா.
ஏய் என்னடி விட்டா பேசிட்டே போற, உன்னெல்லாம்.
அம்மா, ஆ!
இங்க பாருடி, இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். இதுக்கப்புறம் என்கிட்ட இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசிட்டு இருந்த அப்புறம் உன்னை கொன்னு போட்டுட்டு போயிட்டே இருப்பேன் பாத்துக்கோ. வாயை மூடிட்டு வேலையை மட்டும் பாரு. சி, வந்துட்டா.
மேம். என்ன காவியா? மேம், எனக்கு ஒரு சின்ன டவுட்டு மேம். நான் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் எனக்கு எரர் காட்டிகிட்டே இருக்கு. கொஞ்சம் வந்து என்னென்னு பார்க்குறீங்களா ப்ளீஸ் மேம்? அப்படியா காவியா? ஓகே ஓகே, ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். நான் ஒரு மெயில் சென்ட் பண்ணிகிட்ருக்கேன், அது மட்டும் அனுப்பிட்டு நான் வரேன். ஓகேவா? அது வரையும் வேறு ஒர்க் இருந்தால் பார்த்துட்ருங்க, நான் வரேன். Okay ma'am. Kavya சொல்லுமா, எந்த இடத்துல எரர் காட்டுது? மேம் இங்கே தான் மேம். இந்த லைன் மட்டும் எனக்கு திரும்ப திரும்ப என்ன சேஞ்ச் பண்ணாலும் எரர் வந்துட்டே இருக்கு. கொஞ்சம் செக் பண்ணுங்க மேம். இங்கேயா? ஓகே, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஆ ஓகே, இதை சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ரன் ஆகும்னு நினைக்கிறேன். வெயிட். கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேவா? வேறு ஏதாச்சும் டவுட் இருக்காமா? இல்லை மேம், thanks ma'am. நானும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் வந்த உடனே சரியாயிடுச்சு. Thank you ma'am. அட, இதில் என்ன இருக்குது காவியா? உங்களுக்கு ஒரு டவுட்னா நான் கிளியர் பண்ணி தான் ஆகணும். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்கா? இல்லை மேம். சரி ஓகே, ஏதாச்சும் டவுட்னா கூப்பிடுங்க, எனக்கும் ஒர்க் இருக்குது, நான் போய் பார்க்குறேன். ஆ okay ma'am. என்ன வைஷு, ரொம்ப ஹாப்பியா இருக்க? அதுவும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சதுல இருந்து மேடம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. என்னாச்சு? என்ன தீபா இப்படி கேட்டுட்டு இருக்கேன்? உனக்கு தெரியாதா என்ன? நான் இந்த கம்பெனியில தான் பிளேஸ் ஆகணும்னு எவ்வளோ நாள் என்னோட ஆம்பிஷன். அதுக்காக தானே கஷ்டப்பட்டு அந்த ப்ராஜெக்டை நான் முடித்தேன். எனக்கு எப்படியாச்சும் அந்த கம்பெனியில் வேலை கிடைக்கணும்டி. என்னோட எவ்வளோ வருஷம் ட்ரீம் தெரியுமா? அதில் எனக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கிளியர் பண்ணது ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கு. இன்னும் ரெண்டே ரவுண்ட் தானே, நாளைக்கு எப்படியும் ரெண்டு ரவுண்டு நாளைக்கே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு technical round plus HR round ரெண்டுமே இருக்குமாமா. அதனால் கண்டிப்பாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து எனக்கு எப்படியாச்சும் இந்த கம்பெனியில் ஜாப் கிடைச்சிடணும்டி. அது மட்டும்தான் என்னோட ஆசை. வைஷு, கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். இதுக்காக நீ எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு எங்களுக்கு தெரியாதா? அந்த கம்பெனிக்கு யூஸ் ஆகுற மாதிரி ப்ராஜெக்ட் தனடி பண்ணி அதை சக்ஸஸ் எல்லாமும் முடிச்சிருக்கல, அப்புறம் ஏன் கவலைப்படுற? கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் வைஷு. உனக்கு தெரியாதா ஸ்டெல்லா, எஸ்ஆர்எம் கம்பெனியில் செலக்ட் ஆகணும்னா எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எவ்வளோ நாலேஜ் அண்ட் எவ்வளோ டேலண்ட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு. டேலண்ட் இல்லாதவங்களுக்கு அங்கே வேலையே இல்லடி. அதனால தான் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. எனக்கு முடியும்னு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த கம்பெனி என்னோட ட்ரீம் கம்பெனியாக கண்டிப்பாக அந்த கம்பெனியில் செலக்ட் ஆகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. நீ கவலைப்படாத வைஷு, கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் அந்த கம்பெனியில். பார்க்கலாம். சரி சரி வாங்க, நாம் இங்கேயே எவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். போனால் கொஞ்சம் ஏதாச்சும் நான் ப்ரிப்பேர் ஆச்சும் பண்ண வேண்டி. வாங்க போகலாமா, டைம் ஆச்சு. <laughs> சரிடி வா போகலாம்.
ஹாய் கீது டார்லிங். என்ன டார்லிங், நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், எதுவுமே பேச மாட்டேன்றேன். இன்னும் என் மேல உனக்கு கோவம் போகவே இல்லையா? சாரிடி, நான் தான் சொன்னல கொஞ்சம் ஒர்க்டி, அதனால தான் வர முடியல. சாரி.
டேய், நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு உனக்கு தெரியுமா? நீ வந்து ஈஸியாக சாரி சொல்கிற. உன்னால் முடியலன்னா அட்லீஸ்ட் எனக்கு கால் பண்ணி என்னால் இன்னைக்கு வர முடியாது, நீ வீட்டுக்கு போன்னு சொல்லியிருக்கணும். நீ வருவ வருவேன்னு 7 o'clock வரையும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்டா. எனக்கு எவ்வளோ கோவமாக இருக்கும் நினச்சி பாரு. வரவங்க போகிறவங்களாம் எப்படி பார்த்துட்டு போனாங்க தெரியுமா உன்னை?
செல்லம் சாரி செல்லம், நான் தெரியாம அப்படி சொல்ல மாட்டேன். ஒர்க்குடி, அதனால தான் வர முடியல. எல்லாம் இந்த கவினால வர்றது. நான் அப்பவும் அவன்கிட்ட சொன்னேடி, அங்க கீது வெயிட் பண்ணிட்டு இருப்பா போறேன்டான்னு. அவன் தான் அந்த ஒர்க்கை முடிக்காம எந்திரிச்சா என் காலை வெட்டிடுவேன்னு சொன்னானா. அதனால தான் கீது சாரி.
அப்புறம் ரீசன்ஸ்லாம் முடிஞ்சிச்சாடா? ஆனால் நீ பண்ணுறது எனக்கு கோவம் தான்டா வருது. என்னதான் இருந்தாலும் நேற்று நான் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிருப்பேன்டா. ஆனால் நீ என்னை விட்டியா? அதை விட்டுட்டு கண்டிப்பாக காஃபி குடிக்க வரேன், காஃபி ஷாப் போகலான்னு சொல்லிட்டு 2 மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்கேன்டா.
ஹாய்டா வருண்.
செருப்புடா.
சார் ரொம்ப கோவமா இருக்கீங்க போலயே.
டேய், நான் உன்கிட்ட நேத்து எத்தனை முறை சொன்னேன் அவ வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பான்னு, கேட்டியாடா? இங்க பாருடா, இப்போ என் கீது டார்லிங் என்கிட்ட பேசவே மாட்டேன்றா. எவ்வளவு கோவமா இருக்கான்னு தெரியுமா?
ஆ நல்லா சொல்லுவியே. இங்க பாருடா வருண், இதுல ஏன் தப்பு ஒண்ணுமே கிடையாது. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நான் உனக்கு கொடுத்துருக்க ஒர்க்கை முடிச்சுட்டு நீ தாராளமா போலான்னு சொன்னேன். ஆனா நீ லேட் பண்ணதுக்கு என்ன குத்தம் சொல்லிட்டு இருக்கியா? இங்க பாரு நூடுல்ஸ் மண்டை, இது நான் எதுவுமே பண்ணலடி, எல்லாம் இவன் தான். இவன் கிட்ட நான் சொல்லிட்டேன் ஒர்க்கை முடிச்சுட்டு நீ சீக்கிரமா போய்க்கோன்னு. இவன் லேட் பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
எனக்கு தெரியும்டா கவின், நீ நல்லா வந்தான்டா. நீ கண்டிப்பா இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எல்லாம் இவனால தான் வர்றது.
அடிப்பாவி.
உன்னை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். டே கவின், உன்னை மேனேஜர் வர சொன்னாருடா, உள்ள போ, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
அப்படியா? ஓகே, நான் போய் பார்க்குறேன். Excuse me sir, may I come in?
Yes, come in, come in.
Hi sir. என்ன சார் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க போல? மேம் உங்களை நல்லா கவனிச்சு அனுப்பியிருக்காங்களோ?
Kavin, stop it. I know உங்ககிட்ட வாய் கொடுத்து யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். எது பேசினாலும் அதுலேருந்து பாயிண்ட் எடுத்து நீங்கள் என்னையே கொஸ்டின் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான வேலை கொடுக்கணும், அதுக்காக தான் கூப்பிட்டேன்.
சொல்லுங்க sir.
Okay Kavin, jokes apart, நாளைக்கு உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் இருக்கு. அது நீங்கள் தான் கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணணும்.
சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை கவின், இன்னைக்கு நம்ம எஸ்ஆர்ஹெச் காலேஜ்க்கு போயிருந்தோம். You know that, right?
Ah yes sir, I know that. Campus இன்டர்வியூக்கு?
Yes Kavin, அந்த காலேஜ்லேருந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் 10 மெம்பர்ஸ் செலக்ட் ஆயிருக்காங்க. ரிமைனிங் 2 ரவுண்ட்ஸ் இருக்குது. பட் நாளைக்கு அந்த 2 ரவுண்டுமே நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். டெக்னிக்கல் ப்ளஸ் ஹெச்ஆர். டெக்னிக்கலுக்கு ஆல்ரெடி 2 மெம்பர்ஸை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அவங்க டெக்னிக்கல் ரவுண்ட் செலக்ட் பண்ணிடுவாங்க. Remaining HR round most important round, you know that, right? So அந்த ரவுண்டாக நீங்கள் தான் அட்டன் பண்ணுறீங்க. You are going to select the team, okay?
Okay sir, but எத்தனை மெம்பர்ஸை செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
What is this Kavin? You know right, நம்ம கம்பெனியை பொறுத்த வரையும் talent and knowledge is more important than anything, okay? Talent இல்லாத பர்சனால் நம்ம கம்பெனிக்குள்ளே வரவே முடியாது. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல. நம்ம கம்பெனியில் இருக்க ஒவ்வொரு பர்சன்ஸுமே டேலண்டடான பர்சன்ஸ். ஸோ அந்த கம்பெனிக்கு எப்படி பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு செலக்ட் ஆகிருக்க 10 பர்சன்ட்ஸுமே மோர் டேலண்டட் பர்சன்ஸ் தான். அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே நம்ம கைக்கு வந்திருக்கு. நான் எல்லாமே பார்த்தேன், எல்லாமே சூப்பராக இருக்குது. That two அதில் ஒரு ஸ்டூடெண்ட் வைஷ்ணவின்ற ஸ்டூடெண்ட் பண்ணியிருக்க ப்ராஜெக்ட் அவ்வளோ ஆசமாக இருக்குது. நான் அந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். எல்லாமே கோ த்ரூ பண்ணிக்கோங்க, ஓகேவா? நாளைக்கு உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்குறப்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay sure sir, no problem, நான் பார்த்துக்கிறேன். என் கூட யார் சார் வராங்க?
வேற யாரு? உங்க கூட வேற யாரை நான் போட முடியும்? உங்க ஃப்ரெண்டு வருண் தான் வராரு.
ம், அவன் தானா? ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். மார்னிங் 10 o'clock அங்கே இருக்கணும், கரெக்டா சார்?
ஆமா கவின், அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், கண்டிப்பா டேலண்டடான பர்சன்ஸாக மட்டும்தான் எடுக்கணும். Okay, remind it.
Sir, உங்களுக்கு என்னை பற்றி தெரியாதா என்ன?
எனக்கு தெரியும் கவின், அதனால தான் இந்த கம்பெனிலேயே கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் பண்றதுக்கு உங்களை சென்ட் பண்றேன். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
<laughs> ஓகே சார், நாளைக்கு செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நைட் ரிசல்ட் அனுப்புகிறேன். ஓகேவா சார்?
ஓகே கவின், இந்தாங்க இந்த ஃபைலில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
Okay sir, sure, thank you. Gomathi, Gomathi,
ஆ வந்துட்டீங்களா? சொல்லுங்க.
Gomathi, இதில் குத்தகை பணம் இருக்கு, பத்திரமா எடுத்துட்டு போய் உள்ள வை. சரி, அண்ணா அண்ணி வந்துட்டாங்களா?
இல்லைங்க, இன்னும் அக்காவும் மாமாவும் வரல. நானும் அவங்க வரணும் தான் இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். வாசலையே பார்த்துட்டு இருக்கேங்க, இன்னும் அவங்க வரல. அக்கா, இவ்வளோ நேரம் நீங்கள் வரணும் தான்க்கா வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். என்னாச்சுக்கா? ஜோசியரை பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க?
ஆமாண்ணா, என்ன சொன்னாங்க? நாளை ஏதாச்சும் குறிச்சு கொடுத்துருக்காங்களா?
அச்சோ, அவசரப்படாதீங்க, சொல்கிறோம். நான் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்தாங்க. ரெண்டு பேருக்குமே ஜாதக பொருத்தம் அவ்வளோ அம்சமாக இருக்கான். பிள்ளைங்க ரெண்டு பேரும் வாழ்நாள் ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களாமா. அனிதா நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கார்த்திக்குக்கு நேரம் ரொம்ப நல்லா இருக்காமா. இத்தனை வருஷமாக கல்யாணம் ஆகாமல் தள்ளி போனதுக்கு காரணம் இந்த பொண்ணு இவங்களுக்கு அமையணுன்றதுக்காக தான் தள்ளி போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அனிதாவோட ஜாதகப்படி நம்ம பையனுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் செல்வமும் அதிகரிச்சுட்டே தான் போகுமா. அக்கா, இது கேட்கவே சந்தோஷமா இருக்கு. பிள்ளைங்க எப்படிக்கா வாழ்வாங்களாம்? அதுவும் கேட்டமே. ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் அதுவும் ரெண்டு பேரும் அவ்வளோ பாசமாக இருப்பாங்களாமா, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொன்னாங்கம்மா. எல்லார் வாழ்க்கையிலையும் பிரச்சனை இல்லாமல் இருக்குமா கோமதி? எல்லார் வாழ்க்கையிலையும் வர மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை அப்பப்போ வருமா. ஆனாலும் அதை ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்து பேசி சரி பண்ணுவாங்களாம். அதனாலலாம் எந்த பிரச்சனையும் வராதாம். ஆக மொத்தம் வாழ்நாள் ஃபுல்லாக சந்தோஷமாக தான் இருப்பாங்களாம் நம்ம பிள்ளைங்க.
இதை கேட்க தான் அண்ணி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பையன் வாழ்க்கை இத்தனை நாளா எதுவுமே இல்லாம இருக்கேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா இப்போ அவனுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போறது நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி. நாள் ஏதாச்சும் குறிச்சு கொடுத்தாங்களா நிச்சயத்துக்கு?
ஆமாம் தம்பி, நாள்லாம் குறித்து கொடுத்துட்டாங்க. நிச்சயத்துக்கு மட்டும் இல்லை, கல்யாணத்துக்குமே குறித்து கொடுத்துருக்காங்க. வர 25ஆம் தேதி நிச்சயம் வச்சுக்கிட்டு அடுத்த மாதம் 20ஆம் தேதி கல்யாணத்தை வச்சுக்க சொன்னாங்க. அந்த முகூர்த்தத்தில் கல்யாணம் வச்சுக்கிட்டா பிள்ளைங்க நல்லா இருப்பாங்களாம்.
அப்போ ஒரே மாசம் தான் அண்ணி இருக்கு. கல்யாண வேலையெல்லாம் கடகடன்னு அப்ப ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம்.